நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலியில நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, 3 நாட்களுக்கு முன்பு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில நேரையில ஒரு வட்டமேசை விவாதம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுல நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி காளியம்மாள் அவங்க வந்து பங்கு பெற்று இந்த திமுக அதிமுக உட்பட அனைத்து கட்சி தரப்பினரையும் வந்து வெளுத்து வாங்கினாங்க, அதாவது கதற விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தனது கருத்தில் மிக்க கூர்மையான கேள்விகளால எதிர் தரப்பினரை வந்து கதற விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இப்படி பரபரப்பான அந்த வட்டமேசை விவாத நிகழ்ச்சியை புதிய தலைமுறை தொலைக்காட்சி வந்து தனது யூடியூப் பக்கத்துல 1.25 மணி நேரம், அதாவது 1 மணி நேரம் 27 நிமிடம் அப்படிங்கிற ஒரு பகுதியாகவும், 1 மணி நேரம் 57 நிமிடம் அப்படிங்கிற ஒரு பகுதியாகவும் 2 பகுதிகளாக வந்து யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதுல அந்த முதல் பகுதியை வந்து கிட்டத்தட்ட 1,20,000 பேர் பார்த்திருக்காங்க. அந்த இரண்டாவது பகுதியை அந்த 1 மணி நேரம் 57 நிமிடம் அப்படிங்கிற அந்த பகுதியை வந்து 75,000 பேர் பார்த்திருக்காங்க. இப்படி அந்த விவாத நிகழ்ச்சியை எடுத்து நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவான NTK memes அப்படிங்கிற ட்ரோல் யூடியூப் சேனல் வந்து அதை வந்து ட்ரோல் பண்ணி நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாக, சகோதரி காளியம்மாளுக்கு ஆதரவாக அது ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழ்ச்சிக்கு எதிரான மனநிலையில உள்ள இந்த அறமெண்டல் அப்படிங்கிற யூடியூப் சேனல் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதே அந்த விவாத நிகழ்ச்சி இந்த சகோதரி காளியம்மாளை வந்து ட்ரோல் பண்ற விதமா அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இப்படி சகோதரி காளியம்மாள் ஆதரித்து ஒரு ட்ரோல் வீடியோ, காளியம்மாள் அவர்களை எதிர்த்து ஒரு ட்ரோல் வீடியோ, சபா சரியான போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இந்த 2 ட்ரோல் வீடியோவும் வந்து இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. சரி, இந்த போட்டியில வென்றது யார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அந்த NTK memes, நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவான NTK memes அப்படிங்கிற அந்த வலையொலி அப்படிங்கிறது சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனா எத்தனை பேர் பார்த்துருக்காங்க இது வரைக்கும், நான் இந்த காணொலி பதிவு பண்ற வரைக்கும் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னா 90,000 பேர் பார்த்துருக்காங்க. அதாவது சப்ஸ்கிரைபரை விட 30,000 பேர் வந்து அதிகமாக பார்த்துருக்காங்க. அதே மாதிரி அந்த அறமெண்டல், அது பேருக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்களான்றதுக்கு, அந்த அரைமெண்டல் யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,25,000 பேர். அதை வந்து எவ்வளவு பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னா 1,55,000 பேர் பார்த்துருக்காங்க. இங்க எவ்வளவு சப்ஸ்கிரைபரோ அதை விட 30,000 பேர், அங்க சப்ஸ்கிரைபர் எவ்வளவோ அதை விட ஒரு 25,000 பேர். அப்படிங்கும்போது இரண்டு பேருமே இங்க சமபலத்தில் இருக்காங்க. சரி, இதுல வந்து போட்டி அப்படிங்கிறது சமமா தான் இருக்கு. இப்ப அடுத்தது இந்த ட்ரோல் வீடியோவில் போட்டியில யார் வென்றார்கள் அப்படிங்கிறத இனிமே அடுத்தது நம்ம எதை வச்சு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, இங்க நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாக பதிவிட்ட அந்த NTK memes அப்படிங்கிற வலையொலியில பதிவிட்ட அந்த ட்ரோல் வீடியோ அப்படிங்கிறது உண்மையிலேயே சகோதரி காளியம்மாள் அவர்களுடைய வாதத்தை, அவருடைய கூர்மையான கருத்தில் மிக்க வாதத்தை வந்து ட்ரோல் வீடியோ பண்ணி அதில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த அரைமெண்டல் யூடியூப் சேனல் இருக்காங்க பாருங்க, அதாவது நாம் தமிழ்ச்சிக்கு எதிரான மனநிலையில உள்ள அந்த யூடியூப் சேனல்ல முழுக்க முழுக்க அவதூறு பரப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு தவறான வகையில தான் அவங்க வந்து வீடியோ போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த புதிய தலைமுறை வந்து தனது யூடியூப் பக்கத்துல 2 வெர்ஷனா வந்து பதிவிட்டிருக்காங்க பாத்தீங்களா. அதுல முதல் வெர்ஷனா இருந்தாலும் சரி, இரண்டாவது வெர்ஷனா இருந்தாலும் சரி, அதனுடைய பின்னூட்டம் அந்த கருத்துக்களை வந்து பார்த்தாவே தெரியும். அதாவது அந்த முதல் வெர்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு 1400 பேர் வந்து கருத்துக்கள் பதிவிட்டிருக்காங்க.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா சகோதரி காளியம்மாள் அவர்களுக்கு ஆதரவாக தான் கருத்துல வந்து பதிவிட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த இரண்டாவது வெர்ஷன் அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 750 பேர் வந்து கருத்துல வந்து பதிவிட்டிருக்காங்க. அதுலயும் நான் முடிஞ்ச வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தேன். அதுலயும் நாம் தமிழர் கட்சி சகோதரி காளியம்மாள் அவர்களுக்கு ஆதரவாக தான் கருத்துல பதிவிட்டிருக்காங்க. அப்ப இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சி அப்படிங்கிறது யாருக்கு ஆதரவான தொலைக்காட்சி? நிச்சயம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான தொலைக்காட்சி கிடையாது. ஏன்னா அந்த நெறியாளர் அவருடைய செயல்பாட்டை பார்க்கும்போது அவரும் வந்து ஒரு திமுக தொலைக்காட்சியினுடைய நெறியாளரை போல தான் அதில் வந்து செயல்பட்டாரு. சகோதரி காளியம்மாள் அவர் வந்து பேசி வந்து இடைமறித்து இடைமறித்து ரொம்ப குறுக்கீடு வந்து அதிக அளவில் பண்ணாரு. அப்படிங்கும்போது நிச்சயம் அது புதிய தலைமுறை தொலைக்காட்சி அப்படிங்கிறது திமுகவுக்கு ஆதரவான ஒரு மனநிலையில தான் வந்து செயல்பட்டாங்க. பின்னோட்டத்திலேயே வந்து நாம் தமிழர்கட்சிக்கு ஆதரவான சகோதரி காளியம்மாளுக்கு ஆதரவான கருத்துல வந்து அதிக அளவில் நம்ம பார்க்க முடியுது. இது ஒண்ணு போதாதா? இது வந்து சகோதரி காளியம்மாளுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறது. ஆனா அந்த அரமெண்டல் யூடியூப் சேனல்ல என்ன ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒண்ணு இல்லைங்க, ரெண்டே விஷயம் தான். சகோதரி காளியம்மாள் வந்து தனது கட்சி நிர்வாகியினுடைய ஒரு காருக்கு முன்னால் நின்று ஒரு செல்பி, ஒரு போட்டோ எடுத்து அதை வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டாங்க. இதை பார்த்துட்டு அதை எடுத்து வந்து கொண்டு வந்துட்டு பாருங்க, இந்த காளியம்மாள் பாண்டிச்சேரி பதிவு எண் பெற்ற அந்த ஒரு காரை வந்து வாங்கியிருக்காங்க, இவங்க எவ்வளவு வந்து ஏமாற்று வேலை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ட்ரோல் வந்து பண்றாங்க. அடுத்தது சகோதரி காளியம்மாள் அவர்கள் இந்த விவாத நிகழ்ச்சியில இந்த 1000 ரூபாய் பற்றி வந்து கேள்வி எழுப்பியிருப்பாங்க. இந்த 1000 ரூபாய் எங்கிருந்து வந்தது? மகளிருக்கு 1000, பெண்களுக்கு 1000, மாணவர்களுக்கு 1000, இப்படி 1000 1000னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுக்குறீங்களே, இது எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி இதுல கேள்வி எழுப்பியிருப்பாங்க. ஏற்கனவே தேர்தல் பரப்புரையிலையும் 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. அதை இப்ப எடுத்து போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தனது தலைமை கட்சி அலுவலகத்துல அந்த பொருளாதார தேவைக்காக, நிதி தேவைக்காக தனது கட்சி உறவுகளை வந்து 1000 பேர் 1000 ரூபாய் திட்டம் அப்படிங்கிறது மாதிரி அதை வந்து சொல்லி அந்த வந்து வேண்டி கேட்டிருப்பாங்க. அதையும் இதையும் வந்து கோத்து விட்டு பாருங்க, 1000 ரூபாய் விமர்சனம் பண்ற இவங்க, இவர் சீமானை வந்து 1000 ரூபாய்க்கு பிச்சை எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ட்ரோல் பண்றாங்க. இதுல இருந்து பார்க்கும்போது தெரியலீங்களா, அதாவது ஒரு கட்சி தலைவர் தனது நிர்வாக தேவைக்காக தனது கட்சி உறவுகளை வந்து 1000 ரூபாய் கேட்கறது எந்த விதத்துல வந்து தவறாகும்? இதை வந்து ட்ரோல் பண்ணி போடுறாங்கன்னா இவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? முழுக்க முழுக்க அவதூறு பரப்ப வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவங்க வந்து இந்த அரமெண்டல் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல்ல காளியம்மாள் அவர்களை வந்து சகோதரி காளியம்மாளை வந்து ஒரு ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க. அப்ப இதுல வந்து ஒரு நியாயமான முறையில் தர்மத்தின் வழியில வந்து யார் வென்றார் அப்படின்னா சகோதரி காளியம்மாள் அவர்கள் தான் வென்றாங்க. அதாவது NTK memes போட்ட அந்த ட்ரோல் வீடியோ தான் வந்து ஒரு உண்மையான ஒரு தரமான ஒரு ட்ரோல் வீடியோ அப்படிங்கிறத நம்ம வந்து பொதுமக்கள் பார்வையிலிருந்து பார்க்கும்போது தெரியுது. முழுக்க முழுக்க அந்த அரமெண்டல் அப்படிங்கிறவன் எப்படி பேருக்கு தகுந்த மாதிரி அவன் அரமெண்டல் தனமாக தான் அந்த வந்து ட்ரோல் வீடியோ பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இது முழுக்க முழுக்க அவதூறு அப்படிங்கிறத நம்ம பார்க்கப்படுது. இந்த இடத்துல அந்த அரமெண்டலுக்கு நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, என்னதான் நீங்க சகோதரி காளியம்மாள் வந்து நீங்க ட்ரோல் பண்ணாலும் மக்களுக்கு உண்மை என்னங்கிறது நல்லா தெளிவா தெரியும். நீங்க வேணும்னா இதை ட்ரோல் பண்ணி நீங்க இதை சம்பாதிச்சிக்கலாம், பணம் பார்க்கலாம், அவ்வளவுதான். உங்களுக்கு சார்ந்த அந்த ரசிகர்களை வேணா நீங்க குஷிப்படுத்தலாம், அவ்வளவுதானே தவிர நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியும் சகோதரி காளியம்மாளுடைய கருத்திலையும் நீங்க யாராலையும் எதாலையும் மறைக்கவே முடியாது. சரிங்க நண்பர்களே, உண்மை எப்பொழுது வெல்லும், தர்மமே எப்பொழுதும் வெல்லும். அடுத்த அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்க வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்ப இருந்தே யோசித்து அதை வந்து நம்ம திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். அந்த வகையில் நான் இப்ப வந்து களத்தில் இறங்கி செயல்பட போறேன். அதற்கு அடிப்படை தேவை கிராமப்புற கிளை கட்டமைப்பு, பொறுப்பாளர்களை நியமனம் பண்றது, புலிக்குடி ஏற்றுறது, நமது கட்சியினுடைய கொள்கைகளை மக்களை கொண்டு போய் சேர்க்கிறது. இதை தான் நம்ம செய்யணும். நான் வந்து விரைவில் இதை செய்ய போறேன். அதே மாதிரி நமது கட்சியினுடைய உறவுகள் அனைவரும் இந்த நிகழ்வை வந்து முன்னெடுக்க வேண்டும். 2027 வென்று காட்டுவோம். அண்ணன் சீமான் அவர்களை முதலாக ஆக்கி காட்டுவோம். இந்த திராவிடர்களை ஓட ஓட விரட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.